சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை நம்ம பார்க்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சிம்பத்துடைய உளவு பிரிவு தலைவர் வந்து ராஜினாமா செஞ்சது நம்ம வந்து போன மாசமெல்லாம் ஒரு முக்கியமான செய்தியா பார்த்திருப்போம்ல. இன்னைக்கு அவர் வந்து என்ன இருக்காருன்னா உச்ச நீதிமன்றத்துல ஆஜராகி அவர் அந்த வழக்குகள் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து அவரா வெளியே போல, அவரை வந்து நெத்தனியாக தான் வந்து வெளியே வந்து போக வச்சிருக்காங்க. அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர் வந்து கேஸ் எல்லாம் போட்டு கோர்ட்ல வந்து சந்திச்சுட்டு இருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு அந்த உச்ச நீதிமன்றத்துல, அதுவும் இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றம், அங்க சொல்லியிருக்காரு, நெத்தனியா வந்து எங்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாரு. என்ன ஹெல்ப்னா, பொதுமக்கள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்தை எல்லாத்தையுமே கலைச்சி விட்டுருங்க, அதுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அந்த சூழ்ச்சியான வேலைகளை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதை நான் மறுத்துட்டேன். அதனாலதான் என்னையும் வந்து சிம்பத் உளவு பிரிவுல இருந்து தலைவரா இருந்து நீக்கி விட்டாங்க. அது மட்டும் இல்ல, இரண்டாவதா அவர் மேல வந்து ஊழல் வழக்கு போயிட்டு இருக்கு. அந்த ஊழல் வழக்கை திசை மாற்றுவதற்காக நாங்க கவர்மெண்ட் ரீதியாகவே அவருக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கிற மாதிரியே காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. நான் சிம்பத் உளவு பிரிவுல இருக்கிறனால, தலைவரா இருக்கிறனால நான் வந்து என்ன சொல்லணும்னா, இஸ்ரேலுடைய முக்கியமான இந்த ராஜதந்திர பேச்சுகள், இன்னும் வந்து பார்க்கும்போது அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு, அதனால இந்த கேஸை இப்ப நடத்த வேணாம்னு சொல்லிட்டு நான் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. நான் அதையும் செய்யல. இந்த ரெண்டு காரணத்தினாலதான் என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா சிம்பத் உளவு பிரிவுடைய தலைவராக இருந்ததுல இருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துல இஸ்ரேல்ல வந்து அவர் பேசியிருக்காரு. இது இன்னைக்கு ரொம்பவே வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஆனா நெத்தனியா உடனே வந்து இல்ல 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 அவர் பொய் தான் சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே கிடையாது, அவர் வந்து ஒரு அரசியல் பிரச்சனையை வந்து உருவாக்கி என்னை ஆட்சியிலிருந்து விலக்கணுங்கிறதுக்காக இப்ப வந்து அந்த எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு சாக்கை சொல்லி எஸ்கேப் ஆக பாக்குறாரு. இருந்தாலும் ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ், இராணுவத்தை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர், அதுக்கு போக வந்து பார்க்கும்போது சிம்பத் உளவு பிரிவு தலைவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போது வந்து நெத்தனியாவுக்கு எதிர்ப்பாக கிளம்பிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியுங்களா? அதை தான் வந்து எதிர்கட்சி தலைவரான யாயல் லாபிட் அவர்கள் சொல்றாங்க, சீக்கிரமே வந்து அரசு கொலைகள் நடக்க போகுது. அதாவது நெத்தன்யாகு தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இங்க வந்து பொறுப்புல இருக்கிறாங்களா அரசு பதவியில இருக்கக்கூடியவங்க, முக்கியமா வந்து இப்ப அந்த சிம்பத் உளவு பிரிவுடைய தலைவர் வந்து கோர்ட்ல இப்படி சொல்லிட்டு இருக்காரு, அவரை வந்து குறி வச்சு கூட ரெண்டு தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா அட்டம் செஞ்சுட்டாங்க. இனி வரக்கூடிய நாள்ல அவரும் இருக்க மாட்டாரு. அவரை போல ஒரு முக்கியமானவங்க வந்து லிஸ்ட் எடுத்து வச்சு அவங்க எல்லாத்தையுமே வந்து அழிக்கிறதுக்கான திட்டத்தை வந்து யார் போட்டிருக்காங்கன்னா நெத்தன்யாவை போட்டிருக்காங்க. அதை யார் செய்ய போறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பென்கிரினும் ஸ்மோட்ரிச்சும் வந்து செய்ய போறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக யாரெல்லாம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டு இருக்காங்களோ, யார் சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு போய் சேர்த்தலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் குறி வச்சுட்டு இருக்காங்க. அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல உள்நாட்டு பிரச்சனையே இஸ்ரேலுக்குள்ள வந்து தொடங்கும். அதாவது வெளிநாட்டுல போர் செய்யறது இல்லாம உள்நாட்டுக்குள்ளேயே போர் தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரே வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம நெத்தன்யா, நீங்க உங்களுடைய அரசியல்ல இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள், இன்னும் உங்களுடைய மகன், தயவு செய்து வாயே திறக்காதீங்க, நீங்க வாயை மூடிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கடுமையாக இன்னைக்கு விமர்சிச்சிருக்காங்க.
உங்களுடைய நாளாதான் இன்னைக்கு வந்து நாடே வந்து போர்ல இருக்கு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், நீங்க மறுபடியும் அந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ணாம சமாதானத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அடுத்து இஸ்ரேல்ல வந்து காசா போர் மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேல் போர் செய்யக்கூடிய நிலைமை வந்துரும். அங்க இருக்கக்கூடிய ஒரு சில ராணுவம் என்ன பண்ண போறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இன்னும் சில ராணுவம் யாரெல்லாம் வரமாட்டேன்னு சொல்றாங்களோ அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்றதுக்காகவும், இன்னும் வந்து யாரெல்லாம் அரசியல் கட்சிகள்ல முக்கியமான தலைவர்களாக வந்து பேசுறாங்களோ, அவங்க பேச்ச மக்கள் கேட்கிறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து அழிக்கிறதுக்கான திட்டத்துக்கும் இப்போது நெத்தனியா வந்து போயிட்டு இருக்காரு ஸ்மோட்ரிச். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த பெண் குறியெல்லாம் வந்து இந்த வேலையை எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு பகிரங்கமாக குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதுலயும் இந்த பெண் குறி என்ன பண்ணி இன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போறாரு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரா இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காலேஜ் எல்லாம் நடக்குதுன்னா ஒரு இனாகிரேஷனுக்கு கூப்பிடுவாங்க, அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிடும் போது இவர் போகிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த காலேஜ் மக்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாணவ மாணவிகள் உள்ளுக்குள்ளேயே இவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்திருக்காங்க. அதனால ஸ்மோட்ரிச் போயிட்டு திருப்பி வந்திருக்காரு. அதனால பெண் குறின் போயிட்டு திருப்பி வந்திருக்காரு. இது அவர்களுக்கு ஒரு பெரிய அசிங்கம். அங்க நாட்டுல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கூட அவர்களை வந்து உள்ள விடுறதுக்கு தயாரா இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் முழுவதுமே ஒரு அணியா திரண்டு அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்க, இஸ்ரேலுக்குள்ள உள்நாட்டு கலவரங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்படி வரும்போது கண்டிப்பா அதை நெத்தன்யாகுவால சமாளிக்க முடியாது. காசாவுல இருந்து இஸ்ரேலுக்கு வரக்கூடிய கெடுதல்கள் ரொம்ப கம்மி தான். ஆனா இஸ்ரேலுக்குள்ள இருந்து இஸ்ரேலுக்கே கெடுதல் வரும்போது அதை கண்டிப்பா நெத்தன்யாவை சமாளிக்க மாட்டாங்க. ஒரு நேரம் இல்லாட்டினாலும் ஒரு நேரம் கண்டிப்பா மக்கள் அவர்களை விரட்டி அடிப்பாங்க. எத்தனையோ நாடுகள்ல இருந்த பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்லாம் இப்படி விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. அதே நிலைமை வந்து சீக்கிரமே வந்து நெத்தன்யாவுக்கு வரப்போது தலைமறைவார அளவுக்கு கூட நிலைமை மோசமாகும். அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியில திரண்டுட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்களாக இஸ்ரேலுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய செய்திகளாக இருக்கு. அப்படி நம்ம அங்கிருந்து போயிட்டா இந்த மஹ்மூத் அப்பாஸ் மஹ்மூத் அப்பாஸ் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடிய காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்கள்லாம் ஆயுதங்களை கீழே போடுங்க, உங்களாலதான் எல்லா பிரச்சனையும், அந்த மக்களே உங்களாலதான் கஷ்டப்படுறாங்க, நீங்க எல்லாமே கீழே போட்டுட்டு எங்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நீங்க முதல்ல இஸ்ரேல்கிட்ட போகக்கூடாது, எங்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்கிட்ட நீங்க சரண்டர் ஆகணும், என்னுடைய ஆட்சி தான் இனிமேலும் வந்து காசாவிலையும் இருக்கும், அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்லயும் இருக்கும், பிஎல்ஓ அத்தாரிட்டி தான் வந்து ரூல் பண்ணும், நீங்கெல்லாம் வந்து நாய்களின் மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாயேன்னு திட்டுவோம்ல, அந்த மாதிரி நாய்களின் மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு ரொம்ப கடுமையான வார்த்தையில அப்பாஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காசாக்குள்ள இருக்கக்கூடிய போராளிகளை ஆயுதத்தை கீழே போடுவதற்காக கடுமையான வார்த்தையில திட்டியிருக்காங்க, விமர்சிச்சிருக்காங்க. இந்த முனாஃபிக்குகள்னாலதான் இதுவரையும் பாலஸ்தீனம் சுதந்திரமே அடையிறதே கிடையாது. திரும்ப திரும்ப வந்து இந்த இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு காசால இருக்கக்கூடிய போராளிகளை எதிர்க்கிறதே இவர்கள் தான். இன்னைக்கு வந்து சொல்லும் போது நீங்க தான் காரணம், சண்டைக்கு போருக்கு காரணமே அங்க இருக்கக்கூடிய போராளி குழு தான், எல்லாரும் வந்து சரண்டர் ஆகுங்க, நாங்க தான் ஆட்சி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்களின் மகன்களேன்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு.
அப்படியே நம்ம இங்கெல்லாம் முடிச்சுட்டு ஈரானுக்கு போனோம்னா ஈரான் மேல மறுபடியும் இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதார தடையை போட்டாங்க. அதுல ரொம்பவே கொந்தளிச்சு போயிட்டாங்க. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இதுக்கு நடுவுல எதுக்கு பொருளாதார தடை? நீங்க வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டதே எதுக்காக? சமாதானத்துக்காக தானே. அப்ப எதுக்கு பொருளாதார தடையை போடுறீங்க? எங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்குறீங்களா? நாங்க வந்து இப்படி பயந்து உங்கள்கிட்ட வந்து சமாதானத்துக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வார்னிங்காக ஹார்மோஸ் ஜலசந்தியில இருக்கக்கூடிய அது வந்து ஹார்மோஸ் ஜலசந்தியில பயணிச்சுட்டு வந்துச்சு. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு கடத்தியிருக்காங்க ஈரானு. அது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகவல் வந்திருக்கு. அப்ப அமெரிக்கா பொருளாதார தடையை போட்டனால அதுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய விதமாக என்ன பண்ணிருக்காங்க, ஹார்மோஸ் ஜலசந்தியில அமெரிக்காவுக்கு சொந்தமான இரண்டு கப்பல்களை வந்து கடத்தியிருக்காங்க. கடைசியா நம்ம இந்தியா பாகிஸ்தான் பார்த்திடலாம். நியூஸ்ல எல்லாம் நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்து அதையும் கமெண்ட்ல கேக்குறீங்க. இப்போது வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோடு இந்தியா வந்து சண்டையை ஆரம்பிக்கும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கான ஒரு சில சூழ்நிலைகள் வந்து தென்பட்டுட்டு இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இப்ப யார் சப்போர்ட்டா இருப்பாங்கன்னா பெருசா யாரும் சப்போர்ட் இல்ல. பொதுவா வந்து பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பலோச்சிஸ்தான் வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க. ஆனா அந்த பலோச்சிஸ்தானே ஏற்கனவே பாகிஸ்தான் இருந்து எங்களை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறனால இந்த நேரத்துல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா அவங்க நிக்க மாட்டாங்க. போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாம பலோச்சிஸ்தான் அதை அவங்களுக்கான டைமா எடுத்து அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, இடத்த கைப்பற்றிடுவாங்க. அதனால இந்த தடவை பாகிஸ்தான் தனியா தான் இருக்கு, கூட பலோச்சிஸ்தான் இல்லை. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தானை பத்தி கேட்டா ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய தாலிபான்ஸுமே வந்து பார்க்கும்போது இந்த தடவை பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தெரியல. மறுபக்கம் வந்து பார்த்தா ஈரானு அவங்களுடைய கார்னர்ல தான் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டி இருக்கும். மேப்ல பார்த்தாவே தெரியும், ஈரான் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் பலோச்சிஸ்தான்லாம் இருக்கும். அதுல வந்து பார்க்கும்போது ஏற்கனவே ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஒரு சின்ன சின்ன முருகல் நிலைகள் போயிட்டு இருக்கிறதுனால இந்த தடவை ஈரான் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் பாகிஸ்தானுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா ஏற்கனவே அமெரிக்காக்காரன் வந்து பார்த்துட்டு இருக்கான், ஏதாவது ஒரு விதத்துலயாவது ஈரான் வந்து கிடைக்காதான்ட்டு. அந்த சமயத்துல போய் இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால ஈரானுடைய சப்போர்ட் இந்த தடவை பாகிஸ்தானுக்கு கிடைக்காது. அதனால நிலவரம்லாம் என்ன சொல்றாங்கன்னா சைனாவும் வந்து இப்ப நிறைய பொருளாதார தடைகள் பிரச்சனையில இருக்கறனால சைனாவும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க. அதனால இந்த தடவை வந்து பாகிஸ்தான் தனியா தான் இருக்கு. இந்தியா அதை யோசிச்சு வந்து முடிவெடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.